और भाई और भाई ये के बत्ती हर कोड़ा यार बहुत ने आते है तो इधर इधर ग्रेट भाई है उतना बहुत सा रंडा रेट ले भाई रेट ले भाई अच्छा हैला इतना इतना वाला इतना वाला मैंने நூற்றி தொண்ணா தொன்னக்கா நூற்றி இரவை ஐந்து வந்து நூறு நல்லபதி நல்லபடி ஐபாய் ஐந்து அறுபது டெபை ஐந்து நலபா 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 நலபார் நலபாண்டு அரைது அறிகை ஐந்து நாலு ஐந்து வந்து ஐந்து நல முப்பது நல்லபாயத்துல அறுவது அறுவது ஐந்து லோல் அரை டெபை நன்பது தம்பாரு ஆறு நலபதி ஆறு இர்பார் யாரு யாபார் யாரு இருபாயி <laughs> இருபதுல <laughs>